வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். திமுக அரசை கண்டித்து பாஜக மகளிர் அணி சார்பில் மாவட்ட செயலாளர் கல்பனாதேவி தலைமையில் ஊட்டி ஏடிசி பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை கண்டித்து பாஜக மகளிர் அணியின் சார்பில் நீ நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக நீலகிரி மாவட்ட தலைவர் திரு தர்மன், செயற்குழு உறுப்பினர்கள் மோகன்ராஜ், திரு போஜராஜன், மாவட்ட துணைத் தலைவர் பரமேஸ்வரன், அதிமுக நீலகிரி மாவட்ட கழகச் செயலாளர் கப்பச்சி வினோத், அமைப்புச் செயலாளர் திரு அர்ஜுனன் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசை கடுமையாக கண்டித்து சிறப்புரையாற்றினர். மேலும் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில செயலாளர் திரு நந்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டு திமுக அரசின் செயல்பாடுகளை சுட்டிக்காட்டி உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மகளிர் அணி நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு இல்லை, பெண் குழந்தைகள்.
காரணம் அவர்கள் சார்ந்தவர்கள் மதுவிலே இருக்க வேண்டும். இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் குடிமகனாகி அவனுடைய உடம்பு அனைத்துமே என்ன கொடுக்கிறாங்களோ ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாங்க ஐயா வீட்டுக்கு. நம்மளுடைய சகோதரிக்கு சந்தோஷம், கண்டிப்பா கொடுக்கணும். கண்டிப்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் கூட நல்ல செய்திகள் வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாயை தன்னுடைய கணவனுக்கும் தன்னுடைய பிள்ளைக்கும் மதுவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த குடும்பத்துக்கு கொடுக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடலினுடைய ஆட்சியில மாற்றமே கிடையாது. அதுதான் அவங்களுடைய ஆட்சி. அப்போ ஒரு பாட்டலுக்கு பத்து ரூபாயா எத்தனை ஆயிரம் கோடி வசூல் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் தான் அவர்களுடைய திருட்டு தரப்புல சொல்லினும் கூட ஒரு சில இந்த தேச துரோகிகளினுடைய வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்கு அடிபணிவது போல அவர் ஓட்டுக்கெல்லாம் வாங்கிடலான்னு நினைக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் முருகனுடைய மடியிலே கை வச்சாங்க. முருகன் சும்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றிவேல் யாத்திரை அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளுடைய நீலகிரி பாராளுமன்றத்தினுடைய எம்பியாக இருந்து இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தலைமையில மத்திய இருக்கக்கூடிய நம்முடைய டாக்டர் எல் முருகனுடைய தலைமையில ஒரு யாத்திரை போனோம், வெற்றிவேல் யாத்திரை. அந்த யாத்திரையினுடைய முடிவு எதுக்காக அந்த வெற்றிவேல் யாத்திரை? கந்த சஷ்டி கவசம் என்கின்ற அந்த புனிதமான பாடலை கொச்சைப்படுத்திய திகாவினுடைய தீட்டு திமுக அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்தமான எதிர்ப்பையும் தெரிவித்து ஒவ்வொரு வீடுகளிலுமே உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடிய மக்கள் தமிழக மக்கள். தமிழகம் என்றுமே ஆன்மீக பக்கம், தமிழக மக்கள் என்றுமே ஆன்மீக பக்கம், யாரால அசைக்க முடியாது. ஆனா அன்னைக்கு நடந்த அந்த வெற்றிவேல் யாத்திரை.
இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே கோவையிலே ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த அந்த கொடுமையை பார்க்கும்போது இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சி. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருக்கு. உதாரணத்திற்கு ஜாஃபர் சாதிக் எத்தனாயிரம் கோடிக்கு கஞ்சா கடத்தினாரு. யாரோட அவரு பதவியில் இருந்தார்? திமுக ஆட்சியில, திமுக கட்சியில முக்கிய பதவியில் இருந்தாரு. அவருதான் நிதி அளிக்கிறாரு. இப்ப இருக்கிற துணை முதலமைச்சரோட மனைவி எடுத்த ஒரு படத்துக்கு அவர்தான் ப்ரொடியூசரா இருந்தார். அந்த அளவிற்கு அவர்களோடு கைகோர்த்து கஞ்சா விற்பனை அதிகரித்ததுதான் இந்த ஸ்டாலினோட சாதனையை தவிர எந்த சாதனையுமே கிடையாது. நாலரை நாலரை லட்சம் கோடி கடனில் இருந்த தமிழகத்திற்கு பத்து லட்சம் கோடியா மாத்தினது வேணா இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினோட சாதனையாக இருக்குமே தவிர, சாதனையாக நம்ம சொல்லாமே தவிர வேற எந்த சாதனை செஞ்சிருக்கிறாரு? ஒரு குடும்பத்துக்காக ஆட்சி நடத்துறாரு, வாக்களித்த மக்களுக்காக ஆட்சி நடத்துறாரு, தனிப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக ஆட்சி நடத்துறாரு. இங்க எல்லாருமே சொன்னாங்க கனிமொழி கனிமொழின்னு, ஆண்டிமுத்து ராசா கனிமொழி, ரெண்டு பேரையுமே பிரிக்கவே முடியாது நம்மளால. ரெண்டு பேர்.